ஓம் சக்தி, ஓம் நமச்சிவாய். அப்பன் கைலையின் முக்கன் முதல்வனே சரணம். ஓம் சக்தி. சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி இப்போ இந்த ஆடி பதினெட்டு சாமி, ஆடி அமாவாசை இங்கே வந்து சாமி செத்து போனவங்களுக்கு சாமி பிண்டம் கொடுப்பாங்க. தர்ப்பணம், தர்ப்பணம்னு சொல்லுவாங்க. அந்த தர்ப்பணங்கிறது சாமி நம்ம வருடா வருடம் கொடுப்பாங்க. வருஷ வருஷம் செத்து போனவங்களுக்கு பிண்டம் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த பிண்டங்கிற சாமி அது ஒரு முறைய கணக்கு இருக்குது. இந்த பிண்டங்கிறது வருஷ வருஷம் கொடுக்க சொல்றது யார் தெரியுமா சாமி? இந்த ஐயர்கள், தோசிக்காரங்கள், இது எல்லாமே சொல்றாங்க சாமி. இது எல்லாமே தப்பு. இதெல்லாம் அப்படி நம்ம வருஷ வருஷம் கொடுக்கவே கூடாது. நம்ம அப்பாவாக இருந்தால் சரி, அம்மாவாக இருந்தால் சரி, நண்பராக இருந்தால் சரி, நம்ம எந்த அளவுக்கு பாசமாக ஒரு இருக்கிறவங்க, நெருக்கத்தில் உள்ளவங்க, அவங்களால வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்க விட்டு பிரியறதுக்கு மனுஷே வராது. அவங்களுக்கு வந்து நம்ம செத்து போயிட்டாங்களே அவங்களுக்கு வந்து நினச்சிக்கிட்டே அழுதுகிட்டே இருப்பாங்க. இறைவன் பறிச்சுக்கிட்டாங்களே, இறைவன் மேலே கோவப்படுவாங்க. நம்ம ரொம்ப ஒரு ஃப்ரெண்டாக பாசமுள்ள அப்பாவா, அம்மாவா, அண்ணாவா, தம்பியா, அக்காவா, எத்தனையோ விஷயத்தில் நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சி போனவங்க இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு நாளைக்கு க நம்மளை விட்டு காலமாயிட்டாங்கன்னா அப்புறம் அவங்களையே நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. கடவுள் மேலே கோரம் சொல்லுவாங்க. சாமி இது எல்லாமே சாமி இறப்பு பிறப்பு இறைவனாக படைக்கப்பட்டது. இந்த மனிதர்கள் சாமி அன்பு கருணை மட்டும்தான் காட்டணும். பாசத்தை காட்டக்கூடாது, உள்ளத்தில் வச்சுக்க கூடாது. பற்றற்ற வாழ்க்கை இருக்கணும். பற்றற்ற வாழ்க்கை தான் சாமி. ஒரு அன்பு தான் நம்ம காட்டணும். ஒரு அன்பு காட்டணும். ஒரு க அவங்களுக்கு கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு துன்பத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு அன்பும் காட்டணும், கருணை காட்டணும். இதுதான் நம்ம தர்மம் தான் செய்யணும் சாமி. கருணைங்கிறது நம்ம நம்மனால சக்தி உண்டா நம்ம கிட்ட இருக்கிறது அவங்களுக்கு கொடுத்து கா காக்கிறது சாமி, அது ஒரு தர்மம். அன்பு வந்து நம்ம வெளிப்படுத்தணும் சாமி. அவங்க மனசு நோகப்படக்கூடாது. அவங்க ஒரு கஷ்டமாக ஒரு வாழ்க்கையில சாமி ஏதோ ஒரு துன்பத்தில் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்ககிட்ட வந்து அந்த அன்பு செலுத்தி அந்த அன்பால் அவங்கள வந்து சாந்தப்படுத்தணும். இதை நம்ம வந்து மனிதர்கிட்ட, ஐந்தறி ஜீவன்கிட்ட, இது எல்லா உயிர்கள்கிட்ட இதுதான் நம்ம காட்டணும். பாசத்தை வச்சிருக்கக்கூடாது. ஒரு நாள் நம்மளை விட்டு போகும்போது சாமி அது வந்து மனசு காயப்படும். நம்ம அவங்கள நினச்சிட்டு அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து சாமி பிண்டம் திதி கொடுப்பாங்க. திதிங்கிற சாமி பிண்டம் கொடுக்கணும். அந்த பிண்டம் எங்கே கொண்டு போய் கொடுக்கணும்? நீங்கள் உண்மையாக அன்பு இது எல்லாம் அவங்க மேலே அவங்க மேலே இருக்கிறது ஒரு நல்ல ஒரு இது இருந்தால் அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா சாமி? நம்மளை விட்டு போன பிற்பாடு அவங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. அவங்கள நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோன்னு சாமி அந்த ஆத்மா செத்தும் இந்த உடல் விட்டு இந்த ஆன்மா வெளியே போய் ஏன்னா அது வந்து கஷ்டப்படும். நீங்கள் உங்க நினைக்க நினைக்க அவங்க அவங்கள வச்சு அவங்களை நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, நம்மளை விட்டு போயிட்டாங்களே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்க நினைக்க அந்த ஆன்மாவும் அழுவும். அதுவும் ரொம்ப கஷ்டப்படும். நீங்கள் அழுவுறது பார்த்தா அது அழுவும். அது செத்தும் வந்து சாமி அந்த ஆன்மா அந்த உடல் விட்டு போய் செத்து அந்த ஆன்மா போய் நிம்மதியாக கூட வாழ முடியாது. ஏன்னா நீங்கள் அதை நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருக்கிறீங்க. அதோட பாசத்தால் அழுவுறது, ஒரு அன்பால் ஒரு நண்பராக இருந்து அது விட்டு போயிருதுன்னு அழுவுறது. என் நண்பன் போயிட்டானே, என் அம்மா போயிட்டாங்களே, தம்பி போயிட்டாங்க, இப்போ பிள்ளை போயிட்டா, பொண்டாட்டி போயிட்டாங்களே, இது எல்லாம் சாமி ஒரு நாளைக்கு போய் தான் ஆகணும். அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா பிண்டம் பிண்டம் கொடுத்து முக்தி முக்தி கொடுக்க முடியாது சாமி. ஆத்மா சாந்தம் தான் படுத்த முடியும். முக்திங்கிற சாமி பிறவானால தான் முக்தி. நீங்கள் வந்து அதை கொடுத்துட்டா முக்தி அடைஞ்சிரும், அந்த பதவிக்கு அடுத்த பிறப்பு இல்லாமல் போயிடும் அப்படின்னு நினைக்க கிளம்ப முடியாது சாமி. அதெல்லாம் வந்து ரொம்ப அதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் க மாய பிறப்பெல்லாம் இருக்கணும் சாமி முக்திங்கிறது. இது வந்து இந்த ஆத்மா சாமி அந்த மாதிரி அந்த இதில் மாயையில் உள்ள ஆத்மாக்கள் நம்மளை விட்டு ஒரு நாளைக்கு போகும்போது சாமி அந்த ஆத்மா வந்து சாந்தப்படுத்தலாம். சாந்தப்படுத்தணும் எப்படி நம்ம சாந்தப்படுத்துறது? அவங்க செத்த அன்னைக்கு அந்த டேட் இதெல்லாம் குறித்து வச்சு வச்சு என்ன சாமி இங்கே வந்து இந்த ஊர்லேயோ இந்த இந்த கூடுதரம்பாங்க எத்தனையோ ஊர்கள் எத்தனையோ நதிக்கரைகள் எத்தனையோ இருக்குது சாமி. பாப்பநாசம் அங்கே எங்கேயுமே நீங்கள் கொடுக்கக்கூடாது சாமி. எங்கெல்லாம் கொடுத்தா அந்த ஆத்மா வந்து சா சாந்தி அடையாது. அது சாந்தி அடையணும்னா உண்மையாக அது சாந்தி அந்த ஆத்மாவுக்கு நீங்கள் நல்லது செய்யணும்னு நினைச்சோம்னா காசிக்கு போயிட்டு வாங்க சாமி. காசி அந்த காசியில் போய் திதி கொடுக்கணும். பிண்டம் வச்சு தான் கொடுக்கணும். வெறும் எள்ளு தண்ணி வச்சு கொடுக்கக்கூடாது. பிண்டம் வச்சு அந்த அந்த பிண்டம் வைக்க அந்த கொடுக்குற சாமி ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா தான் இப்போ கேட்குறாங்க. அது எட்நூறுரூவா தான் சாமி. இப்போ வந்து ஆயிரம் ரூபா. அந்த ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா சாமி அவங்களே அந்த காசியில் அவங்களே வந்து அந்த பிண்டம் வச்சு உங்கள் முன்னோர் முன்னோர் பாவ கர்மாக்கள் எல்லாமே தீர்க்கிறது அங்கே தான் சாமி. முன்னோர் நம்ம பாவ கர்மாக்கள், முன்னோரோட பாவ கர்மாக்கள் இது எல்லாமே தீர்க்கிற இடம் காசி ஒன்று தான். அந்த காசியில் ஒன்று தான் சாமி கண்டிப்பாக வந்து அது தீர்க்க முடியும். அந்த முன்னோரோட க ஆத்மாவுக்கு வந்து சாமி சாந்தப்படுத்த முடியும். அது வந்து நம்மளோட கர்மா பந்தத்துலேருந்து நம்ம வெளியே வர முடியும். அந்த காசி மட்டும்தான் சாமி. அது வந்து அதனால தான் சாமி காசி. காசின்னு என்ன, அதுக்கு பேர் கங்கை, கங்கா. கங்கான்னு ஏன் பெருசா எதுக்கு தெரியுமா அந்த பேர்? இந்த பூ பூலத்தை கங்கா அம்மா வந்திருக்கிறாங்கன்னா முன்னோரோட பாவ கர்மாக்களை தன் வாங்கி கொண்டு அந்த பாவ கர்மாக்களை தீர்க்கதான் சாமி. அந்த ஆத்மாக்களுக்கு வந்து சாந்த சாந்த நிலை கொடுக்கதான் சாமி அதுக்கு தான் அந்த தாய் கங்கா வந்து இந்த பூ உலகத்தில் வந்திருக்கிறாங்க. அந்த கங்கா அம்மா தாயில், கங்கை தாயில போய் தான் சாமி நம்ம முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். நீங்கள் அந்த கங்கையோட இதெல்லாம் எடுத்து நீங்கள் போ எடுத்து படித்து பாருங்க. அது எதுக்காக அது உருவானது, எதுக்காக இந்த பூமியில இந்த பூ உலகத்தில் அந்த கங்கை அம்மா உருவாக்கப்பட்டது வந்தது, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும் சாமி. நீங்கள் ஒரு முறை கொடுத்துட்டு வந்தாவே உங்களோட க பாவக்களும் தீரும், உங்கள் கர்மா பந்தத்துலேருந்து நீ வெளிவரும், முன்னோரோட பாவ பந்தத்துல கர்மாத்திலேருந்து வெளிவர முடியும். நீங்கள் காசிக்கு ஒரு முறை கொடுத்துட்டா மீண்டும் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியதே கிடையாது. மீண்டும் வந்து நீ அவங்கள நினைக்கவும் கூடாது. அந்த முன்னோர்கள் செத்து போனவங்களை நம்ம வந்து திதி கொடுத்துட்டு வந்துட்டா அவங்கள நினைக்கவும் கூடாது, அவங்களோட போட்டாவும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, வச்சு கும்பிடக்கூடாது. அவங்கள கும்பிட கும்பிட சாமி அந்த ஆத்மா சாந்தி நிலை அடையாது. அந்தோட ஆத்மாவோட கர்மா பாவங்கள் உங்களை தாக்கிட்டே தான் இருக்கும். அந்த பாவ கர்மா உங்களை சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஆத்மா உங்கள் வீட்டை விட்டு போகாது. அதனால தான் சாமி காசியில் கொடுத்துட்டு வந்துட்டுனா அந்த ஆத்மா வந்து சாந்தி நிலை அடைஞ்சிடும், அது பாட்டி போயிடும். நீங்கள் பாட்டி உங்களோட பாவ கர்மாக்களை திக்கி முக்தி நிலை அடையதான், பிறவா நிலை அடையதான் சாமி மனித பிறப்படுத்திருக்கோம். நீங்கள் மீண்டும் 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 செத்து போனவர்கள் நினச்சி நினச்சி நீங்கள் எடுத்து கும்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பாவ கர்மாக்கள் சேரதான் ஆரம்பிக்கும். உங்களோட பாவ கர்மாக்களை அழிக்க முடியாது சாமி. காசிக்கு போகிறதுக்கு நிறைய பேர் எத்தனையோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சாமி சின்ன வயசில் போகக்கூடாது, வயசான பிற்பாடு தான் போகணுமாங்க. அதெல்லாம் இல்லை சாமி, பொய். இதெல்லாம் வந்து இந்த மாயே ஒரு அரக்கர்கள் உருவாக்கப்பட்டது. இது எல்லாமே அவங்க எழுதி கொடுத்த எழுதி வச்சது. இது எல்லாமே சாமி இந்த அரக்கர் செய்த விளையாட்டு தான். ஏன்னா ஒரு ஆத்மாக்கள் வந்து சாமி நல்ல ஆத்மா நம்மளும் முக்தி நிலை அடையக்கூடாது, வருட வருடம் அவங்களே நினச்சிக்கிட்டே இருக்கணும், அவங்கள கும்பிட்டே இருக்கணும். அவங்க வந்து தர்ப்பணம் கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு வந்து காசு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வியாபாரத்துக்காக தான் சாமி அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ஐயருன்னு சொல்லுவாங்க சாமி, வருஷம் வருஷம் திண்டம் இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் வந்து சாமி அவங்களோட காசுக்காக. உங்களோட பாவ கர்மாக்களை அழிக்க அழியக்கூடாது, இவங்க வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும், இவங்க வந்து முக்தி நிலை அடைய அடைய அடையக்கூடாது. இதெல்லாம் வந்து அவங்க வந்து இவனுங்களாக உருவாக்கப்பட்டது காசுக்காக. மாயேங்கிற ஒரு ஆசையை உருவாக்கி அந்த கர்மாக்களை சேர்த்து வச்சுட்டே இருப்பாங்க. நீங்கள் வருடா வருடம் நீங்கள் கொடுக்கணும், இது கொடுத்தாதான் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. காசிக்கு ஒரு முறை நீங்கள் போய் கொடுத்துட்டு வந்தால் போதும். காசியில் போய் பின்னம் கொடுத்துட்டு நீங்கள் ராமேஸ்வரம் போய் கும்பிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம் சாமி. அந்த ஒரு முறை கொடுத்துட்டா உங்கள் முன்னோரோட பாவ கர்மாக்கள் வந்து ஒவ்வொரு மனிதனாக அழிக்கப்படும். பெண் ஆண் இந்த ஆறு அறிவு உள்ள மனிதர்கள், ஆறு அறிவு இப்போ யாருக்கு இல்லை, எல்லாம் அஞ்சு அறிவோட கீழே தான் இருக்க சாமி. உண்மையாக நம்ம ஆறு அறிவு உருவாகணும், நம்ம ஆறு அறிவுள்ள மனிதனாக வரும். நம்ம பாவ கர்மாக்களை தீர்ந்தாதான் சாமி நான் யாருன்னு உணர்ந்தாதான் அவன் மனிதனாக முடியும். அப்படி இல்லை நீங்கள் ஆகணும்னு நினச்சின்னா உங்க முன்னோரோட பாவ கர்மா பந்தத்தில் வந்து நீ காசிக்கு போய் பிண்டம் கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு போது உங்கள் பாவ கர்மா கற்கள் இதெல்லாம் வந்து தீர ஆரம்பிச்சிடும். நீங்கள் செத்து போனவங்களை நினச்சி நீங்கள் கும்பிடக்கூடாது. வருஷம் வருஷம் ஒரு வாட்டி கொடுத்துட்டு வந்தால் அதே போதும். அவங்களோட ஆத்மா வந்து சாந்தி சாந்தப்படுத்திடலாம்.
சாந்தி கொடுத்துடலாம். அதுதான் நீங்கள் செய்கிற உண்மையான தர்மம். நீங்கள் உண்மையான அந்த ஆத்மாவுக்கு நீங்கள் செய்கிற ஒரு இது. மீண்டும் மீண்டும் அந்த ஆத்மா பிண்டம் கொடுத்துட்டு வந்துட்டு காசிக்கு போயிட்டு திரும்பி வந்து அதை நினைக்கக்கூடாது. நினைச்சேன்னா அது பாவம். அது அந்த ஆத்மா எந்த அளவுக்கு கஷ்டப்படுதோ அந்த ஆத்மா வந்து இந்த ம ஆயுட்காலம் உள்ள இருக்கிற வரைக்கும் இந்த பூமியில் இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் அதை நினச்சிக்கிட்டே அதை கஷ்டப்படுத்திட்டே இருந்தீங்கன்னா, அவங்க நினச்சி அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா, அது அழ அந்த ஆத்மா அழ ஆரம்பிச்சுன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாவம். அந்த கர்மா அது உங்களுக்கு அது கர்மா சேர்ந்துடும். அவங்களுக்கு விட்டுறணும். காசிக்கு போய் பிண்டம் கொடுத்துட்டு வந்து அந்த தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துட்டீங்களா சாமி, அது விட்டுறணும். அந்த ஆத்மா சாந்தி அது பாட்டு நிம்மதியாக இருக்கும். அது விட்டுருன்னு மீண்டும் நினைக்காதீங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதர்கள் காசிக்கு போய் நீங்கள் பிண்டம் கொடுங்க. இந்த வயசு வித்தியாசம் இதெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இது எல்லாம் அந்த ஐயர்கள் காசுக்காக செஞ்சது. எந்த வயசாக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதன், பெண் ஆண் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக காசிக்கு போய் அங்கே முன்னோட கர்மா பந்தத்தை நம்ம அங்கே வந்து தீர்த்துட்டு வரணும். அந்த தீர்த்துட்டு வந்தாதான் சாமி நம்ம முன்னோட கர்மா பந்தத்தில் பாவத்தில் இருந்து நாம் வந்து வெளி உலகத்துக்கு வர முடியும். இறைவான் ஒரு இறை அருள் நம்ம வந்து முழுமையாக அடைய முடியும். இல்லைன்னு அந்த கர்மா பந்தம் சாமி, அந்த நம்ம இறைவனோட நம்ம எந்த இறைவன் நோக்கி நம்ம முக்தி நிலை அடைய நம்ம நினைக்கிறோமோ அந்த இறைவன் நோக்கி முக்தி நிலை அடையிறது அடையிறது ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டங்கிறது எங்க இருக்குன்னா நம்ம கர்மா பந்தம், முன்னோரோட பாவ கர்மா. அந்த முன்னோட பாவ கர்மாவை வந்து நம்ம காசியில போய் கங்கையில போய் பிண்டம் கொடுத்து திதி கொடுக்கணும் சாமி. பிண்டம் வச்சு தான் கொடுக்கணும். எள்ளு தண்ணி வச்சு கொடுக்காதீங்க. தர்ப்பணம் பிண்டம் வச்சு நீங்கள் கொடுங்க. அந்த பிண்டம் வச்சு குடிச்சு கொடுத்துட்டு மொழிகை எழுந்திரிச்சிட்டு வந்து நீங்கள் காசிக்கு போய் நீங்கள் ராமேஸ்வரம் போயிட்டு வந்து நீங்கள் வீட்டுக்கு வரலாம். வந்தோன்னா உங்கள் முழுமையாக பாவ கர்மாக்கள் வந்து அழிக்கப்படும். அப்போதான் சாமி உங்களோட இறைவன் நோக்கி போகும்போது தடுங்கள் இல்லாமல் இறைவன் இறை அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும். என்னோட வாழ்க்கையை மொத மொத சாமி எனக்கு கொடுத்தது காசி தான் மொத என்னோட இது. இது நான் வந்து காசிக்கு போயிட்டு வந்தனால சாமி இறை அருள் எனக்கு இறையன் அப்பா எனக்கு கொடுத்தது, அது உங்களுக்கும் போய் சேரணும். எனக்கு கொடுத்து நானே வச்சுட்டு அது சுயநலம். எல்லா மக்களுக்கும் இந்த உலகத்துல பூ உலகத்தில் இருக்க அனைத்து மக்களுக்கு போய் சேரணும். இது நீங்களும் போய் அந்த காசிக்கு போய் கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் வருட வருடம் கொடுக்க வேண்டியது காசிக்கு ஒரே முறை போய் கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க ஜோசியர் சொல்கிறாங்க வருஷம் வருஷம் கொடுக்கணும், இதெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க சாமி. உண்மை நிலை உங்களுக்கு உப இது உபதேசமாக உங்களுக்கு கொடுக்கணும் சாமி. நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க காசிக்கு. வருஷ வருடம் இங்கே அங்கே இந்த கோயிலுக்கு இந்த பக்கத்தில் இருக்குது இந்த குறக்கா இதெல்லாம் போகாதீங்க. காசிக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. கண்டிப்பாக முன்னோரோட பாவ கர்மாக்கள் நீங்கள் விடுபடுவீர்கள். முக்தியின் ஒரு நிலை இறைவனோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சக்தி. ஓம் நமச்சிவாய. அத்தனாரி ஈசனே சரணம். காசி விஸ்வநாதன் பாதமே சரணம்.